லலாடம் சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஜோதிடம் பத்தி நம்ம நிறைய தகவல் தெரிஞ்சுட்டோம் சுந்தரராஜன் சார்ட்ட இருந்து. இப்போ வந்து கிரகங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். சார் சொல்லுங்க சார். சூரியன், இப்போ சூரியன் வந்துட்டு இப்போ ஒருத்தவங்களுக்கு பலமா இருக்கு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை முறைகள் பத்தி சொல்லுங்க சார்.
சூரியன் பலமா இருக்கவங்கன்னா அவங்க வந்து ஒன்று அவங்க அப்பா சொல்லலாம். உதாரணத்துக்கு ரவி, ஆதவன், ஆதி, சிவா இந்த மாதிரி பேர்கள் இருக்கிறவங்க எல்லாமே சூரியன் பேருக்கும், ராஜா அந்த மாதிரி பேர்கள் இருக்கும்.
ம் ம்
இவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் தான் மோஸ்ட் ஆஃப் பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்க அப்பா தொழில், சொந்த தொழில் எடுத்து பண்ணுவாங்க.
ம்
அவங்க பிரைவேட் ஜாப்ல என்னதான் வேலை பார்த்தாலும் அவங்க சிந்தனை எல்லாமே நம்ம கவர்மெண்ட் விஷயங்கள் எல்லாமே கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்கணும், இல்லைன்னா சொந்த தொழில் பண்ணணும் அவங்க எய்ம் அதிகமாக இருக்கும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு சனி, எனக்கு தெரிஞ்சு இங்க சூரியன் பவரா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொந்த தொழில் நோக்கி தான் அவங்க நகர்றாங்க. அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் சேர்ந்த பாண்டிங் இருக்காது.
ம்
அதாவது அவர் அப்பா மேல பையனுக்கும் பையன் மேல அப்பாவுக்கும் பாசங்கள் இருந்தாலும் வெளிக்காட்டுறதுல கொஞ்சம் தயக்கங்கள் இருக்கும்.
ம்
ஸோ அவங்க அப்பாவோட வாழ்க்கையை எடுத்து பாரு தவிர அவங்க அப்பாவுக்கு இவருக்கும் மனஸ்தாபம் நிறையா இருக்கும். இதுதான் சூரியனோட இருக்கிறவங்களோட நம்ம பவரா இருக்கிறவங்களோட விஷயம்.
ஓகே.
அடுத்து சந்திரன்.
சந்திரன்.
சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐடியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சந்திரன் பலமாக இருந்தால் ஐடிக்குள்ளேயே போக முடியும். அதுக்கும் நான் சொன்ன காரணம் ஆட்சி, உச்சம், நீச்சம் எப்படி சூரியன் சொன்னோமோ அதே விஷயம் தான் இருக்கும். அவங்க அம்மா தான் பொறுப்பு எடுத்து குடும்பத்தை நடத்திருப்பாங்க. அதே மாதிரி அவங்க ஐடியில் இருக்க நிறைய பேர் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்க. இல்லை அப்படின்னா விவசாயத்துலேருந்து இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்காங்களே, ஒரு நாள் வேலையை விட்டுட்டு அப்படியே விவசாயத்துக்கு போவாங்க. ஸோ விவசாயத்துக்கும் ஐடிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஒன்று விவசாய குடும்பத்திலேருந்து வந்து படித்து ஐடி ஃபீல்டுக்கு போவாங்க. இல்லை அப்படி இல்லை அப்படின்னா ஐடி ஃபீல்டில் தான் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் டக்குன்னு விவசாயத்துக்கு ஆரம்பிப்போம். ஹோட்டல் தொழில் பண்றவங்க.
அந்த கொரோனா டைம்ல கூட அப்படிதானே எல்லாருமே ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களாம் அப்புறம் நிலம் வாங்கி விவசாயம் பண்றேன்னு வந்தாங்க.
ஆமாம், வேற எங்கேயும் போக மாட்டாங்க. கரெக்டாக ஐடிக்கு தான் போவோம். ஐடி ஹோட்டல் ரெண்டுக்கு தான் போவோம்.
ம் ம்
ஏன்னா எல்லாமே சந்திரன் தான். அது வந்து அடுத்து இந்த உணவு தொழில், ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருமே சந்திரனோட விஷயம் இருக்கும். அவங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம், மன அழுத்தம், அதாவது ஐடி ஃபீல்டில் எல்லாமே கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே சந்திரன் தான். அவங்க வீட்டு பக்கத்தில் நீர்நிலைகள் எல்லாமே இருக்கும். நீர்நிலைகள் இருக்கும் அவங்க வீட்டில் வந்து சந்திரன் வந்து. அடுத்து வந்து நம்ம புதன். இந்த புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங் செக்டாரு, கம்யூனிகேஷன்ஸ் இதெல்லாமே நம்ம பண்ணிக்கலாம்.
ம்
அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இஎன்டி சார்ந்த பிரச்சனைகள் அவங்க குடும்பத்தில் இருக்கும்.
சரி.
நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த பேர்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
அவங்க வந்து இந்த ட்ரிபிள் இன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன்ஸ் கோர்ஸ் பண்ணலாம், அவங்க வந்து படிக்கலாம்.
எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன்.
இது எல்லாமே அவங்க கம்யூனிகேஷன்ஸ் விஷயம் என்ன இருக்கோ அது எல்லாமே அவங்க பண்ணலாம். இது எல்லாமே புதனுக்குரியான தன்மைகள். இது எல்லாமே வந்து அவங்க வீட்டில் வந்து மதிங்கிற மதி, துளசி இந்த மாதிரி பேர்கள் ஆட்கள் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க.
ம் ம் கொடி வகைகள்.
அதுமாதிரி அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, விரல அடிபடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்க வீட்டில் இருக்கும்.
ம் ம் ம்
சிமெண்ட் வேலை அடிக்கடி அவங்க வீட்டில் நடக்கும் நம்ம தெரிஞ்சு. அந்த மாதிரி நடக்கும்போது ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் அவங்க குடும்பத்தில் நடக்கும்.
அது மாதிரி விஷயங்கள்.
ம்.
அதே மாதிரி லேண்டு பிரச்சனை அதிகமாக சந்திக்கிறதும் அவங்க தான். ஸ்கின் இஷ்யூஸ் அதிகமாக வர்றதும், தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதும் அவங்களுக்கு தான் புதன் பவராக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து.
ம்.
அடுத்து நம்மளுடைய குருன்னு சொல்லக்கூடிய வியாழன். இவங்க வந்து எப்படின்னா சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணிகள், டீச்சிங் லைன் சொல்லுவாங்க. டீச்சிங்லேயே கொஞ்சம் ஹையர் லெவல், அதாவது அடுத்தவனுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்குற ஒரு உயரிய சொல்றதுதான் குருங்கிற ஸ்தானம்.
ம்.
அதாவது அடுத்தவனை கைட் பண்றது, அவங்களுக்கு வந்து ஒரு தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது, இது எல்லாமே குருவோட ப்ரொஃபஸர் கொஞ்சம் உயரிய ஹையர் பணி எல்லாமே அவங்க தான் குரு இருப்பாங்க.
ம். ம். அதாவது காலேஜஸ் ப்ரொஃபசர்ஸ் அந்த மாதிரி எல்லாம். ம்.
இல்லை எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு எப்போ தன்னுடைய அடையாளத்தை காட்டிக்கணும் அப்படிங்கிற விஷயமும் இருக்கும்.
கௌரவம், சுய கௌரவம் தொடர்பா.
கௌரவத்தை ரொம்ப விரும்புவாங்க. இவங்க பேர் சொன்னாலும் நிறைய பேருக்கு தெரியும், அந்த அளவுக்கு கௌரவத்தை விரும்புவாங்க. இவங்களோட மைனஸ் என்னன்னா அந்த கௌரவமே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மைனஸ் ஆயிடும். அதாவது அதை தக்க வச்சுக்கிறதுக்காக ஸோ இந்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஆட்களாக அவங்க மாறிடுவாங்க.
ம்.
அதுவும் இல்லாமல் அந்த கௌரவத்தை ஒரு மிஸ்யூஸ் ஆகிற மாதிரி அவங்க சம்பவங்கள் நடக்கும். அதனால அந்த பேர் யாரெல்லாம் கௌரவத்தை விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த அவமானம் நிறையவே நடக்கும்.
ம். சுய அவமானங்கள்லாம் நடக்கும்.
ஸோ அதை அவங்க கேர் பண்ணிக்காம தன்னோட ஃபீல்டில் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுதான் வந்து அதே அவங்கள தங்கம் இந்த மாதிரி பேர்கள், பூமியோட பேர்கள், இந்த மாதிரி பேர்களும் அவங்க வீட்டில் இருப்பாங்க.
பொன், பூமி, பூமிநாதன், லோகநாதன் அந்த மாதிரி.
வட்டிக்கு வர ஃபீல்டில் பண்ணுறவங்களும் அவங்க தான் வட்டிக்கு வர தொழில்.
ம்.
ஸோ இதுதான் வந்து குருவோட விஷயங்கள். குரு வந்து பணி வந்து எல்லாமே அவங்க எடுத்துக்கலாம். ஒரு ஹையர் உயரிய பணிகள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணிகள், இது எல்லாமே அவங்க எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும்.
ம். சரி. இப்ப இயல்பா அமையறதும் அப்படிதான் அமையும்.
அடுத்தது வந்து அப்படிதான் அமையும். நம்ம என்ன சொன்னாலும் அமையும். சனியை பார்க்குறோம். இந்த சனி அப்படிங்கிறது வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு ஹெல்பிங் மைண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சனி கொடுக்கக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு அவங்க என்னடா ஒரு பணம் ரீதியாக அவங்க ஹெல்ப் பண்ணா கூட, பணம் ரீதியாக அவங்க வேலை பார்த்தா கூட அடுத்தவங்க ஹெல்ப் பண்ணுவோம், ஹெல்பிங் மைண்ட் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். ம்.
அதுவும் இல்லாமல் அவங்க குடும்பத்தை விட்டு, அதாவது அவங்க இருந்த இடத்த விட்டு, பூர்வீகத்தை விட்டு அவங்க வெளியே இருப்பாங்க. இயல்பாகவே வந்து ஒரு காலத்தை பார்த்தீங்கன்னா குடும்பமா எல்லாருமே சேர்ந்து இருந்திருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருப்பாங்க. திருப்பி அவங்களோட பூர்வீகத்துக்கு போனாங்கன்னா அவங்களோட வளர்ச்சி தடைப்படும்.
ம்.
அதுதான் அவங்களோட விஷயம். அவங்க வந்து ஹெல்பிங் மைண்ட் இருக்கிற ஜாப்ல இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும்.
அதாவது சேவைத்துறை, சர்வீசஸ்.
சேவைத்துறை மோஸ்ட்லி அப்படிதான் இருப்பாங்க.
ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா என்னதான் வேலைக்குன்னு போனா கூட பார்ட் டைமா சர்வீஸ் மைண்ட்ல ரொம்ப அவங்க இருப்பாங்க. எப்பவுமே அவங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மைண்ட் எல்லாமே இருக்கும்.
ம். ம். அதே மாதிரி அங்கீகாரம் கிடைக்காது.
ஒரு சில பேர் அவங்க அதுக்குன்னா அங்கீகாரம் கிடைக்காது. கவலைப்பட்டாலும் வேலையில கெட்டியா இருப்பாங்க, வேலை நல்லா கெட்டியா இருப்பாங்க.
ம்.
எந்த வேலையும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இறங்கி செய்யக்கூடிய ஆட்கள், அதாவது முகம் சுளிக்காம செய்யக்கூடிய ஆட்கள்.
செய்யக்கூடாது.
இவங்க வந்து கொஞ்சம் அந்த ஹெல்பிங் மைண்டை நல்லா வளர்த்துட்டாங்க, சர்வீஸ் அப்படிதான் இருப்பாங்க. வேற அவங்க வந்து தனக்கு கிடைக்கிறதோ இல்லையோ, தனக்கு பேரு கிடைக்குது பாராட்டுறாங்க அப்படின்னா விட்டுருவாங்க. ஆனா இவங்க புதுமையில கொஞ்சம் கொண்டு வருவாங்க, புதுசு புதுசா கொண்டு வர ஆட்கள்.
ம். அதான் சனி கூட கேது சேரும்போது.
அது கேஸ் வரும்போது தான். இதே ராகு சேர்ந்துன்னா வச்சுன்னா அடுத்தவங்க இதை வச்சு தாம் பேர்ல யூஸ் பண்ண ஆட்களும் இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா பொதுவா சனி ஆகும்போது அவங்க என்னதான் ஒரு ஹெல்பிங் மைண்ட் நல்லா நிறையவே இருக்குது.
இருக்கு.
அந்த ஹெல்பிங் மைண்ட் அது புதுமையான கண்டுபிடிப்புகள்
கேது சேரும்போது புதுமையான கண்டுபிடிப்புகள், அதாவது சமூகத்துக்கு உபயோகப்படக்கூடிய புதுமையான கண்டுபிடிப்புகளை கொண்டு வருவாங்க.
இருக்கு. இந்த விஷயம் அவங்க அடுத்தவங்களை ஒரு ஹர்ட் பண்ணாம, அடுத்தவங்களை லைஃப்பை கெடுக்காம ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா ஒரு ஹையர் ஸ்டேஜுக்கு இவங்க வரலாம்.
ஆ.
இதுதான் நம்ம சனி. அதுவும் ஜெனட்டிக்கான நோய்கள் அவங்களுக்கு நிறையாவே இருக்கும், குடும்பத்துல எல்லாமே இருக்குது.
ம்.
ஸோ இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டாங்களே போதும். பொதுவாக சனி அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ஹெல்பிங் மைண்டு அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க இருக்கும்.
ஜெனடிக் இஷ்யூ.
இதுக்காக கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும். அதுக்காக ஒன்றும் இல்லாமல் இருக்கணும் இல்லை, இருக்கிறதே போதும் அப்படிங்கிற ஒரு தன்மை.
ம். அப்படியே.
அதாவது சுக்கிரன் பார்க்கும்போது எப்படின்னா அவங்க லக்ஸுரியான பொருட்களை, டெக்ஸ்டைல்ஸு, அழகு சார்ந்த பொருட்கள், பியூட்டிஷியன்ஸ் எல்லாமே அவங்க தான் இருப்பாங்க. அதாவது அழகு சம்மந்தப்படுறது, ஆடம்பரம், இது எல்லாமே அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லாமே சுக்கிரன் தான்.
ம்.
அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அழகு சார்ந்த பொருட்கள் அந்த விஷயங்கள் இருப்பாங்க. அது அவங்க வீட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமண மண்டபம், ஃபேன்சி ஸ்டோர் எல்லாமே அவங்க வீட்டை சுற்றி இருக்கும். மால் இது பக்கத்தில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதான் சொல்லு சிட்டியில்.
ம்.
நம்ம நார்மல் சைடாக இருந்தால் என்னன்னா கல்யாண மண்டபம் இதெல்லாம் அவங்க வீட்டை சுற்றி இருக்கும்.
ம்.
லக்ஷ்மிங்கிற பேரு, தாமரைங்கிற பேரு, ஸோ இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே வந்து இந்த சுக்கிரனோட பேர்கள் தான். லதா இந்த மாதிரி பேர்களும் இருக்குது. ஸோ இவங்களாம் வந்து பணத்துல ரொம்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுதான் நம்ம சொல்ற ஒரு விஷயம். அதுதான். ஓகே,
இப்போ கிரகங்கள் பத்தி சார் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணிடுங்க. லலாடம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஜோதிடம் பத்தி தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன கருத்துக்கள் இருந்தாலும் சரி, இல்லை சஜஷன்ஸ் இருந்தாலும் ஓகே, கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பா நாங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டுமே வந்து படிப்போம். ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே வந்துட்டு நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பதில் சொல்கிறோம் அடுத்து வர வீடியோஸில். அனைவருக்கும் ரொம்ப இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.